வணக்கம் நண்பர்களே, நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு 3 விதமான உரங்கள் கொடுக்க போகிறோம். இந்த உரங்கள் எல்லாம் செயற்கையான உரம் இல்லை, இயற்கையான உரம். அதையும் நம்ம காசு கொடுத்து வாங்கலை. நம்ம கிச்சனில் இருக்கிற கழிவுகளை வச்சு தான் இந்த உரங்களை தயாரிச்சிருக்கிறோம். அதுவும் இந்த உரத்தை தயாரிக்கிறது ரொம்பவே ஈஸி. இந்த உரத்தை நம்ம வீட்டு தோட்டத்தில் இருக்கிற எல்லா செடிகளுக்குமே கொடுக்கலாம். ரோஜா பூச்செடி, காய்கறி செடிகள், செம்பருத்தி செடி, கீரை வகைகள், இந்த மாதிரி எல்லா வகையான செடிகளுக்குமே கொடுக்கலாம். இந்த உரத்தை தான் வந்து நான் எங்கள் வீட்டு தோட்டத்தில் இருக்கிற செடிகளுக்கு கொடுத்துட்டு வரேன். பாருங்கள், பூக்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்பருத்தி பூ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இப்போ இந்த 3 விதமான உரங்களை எப்படி தயாரிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு என்ன உரம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வெங்காயம் பூண்டு தொளிக்கிற தோலையெல்லாம் வந்து நம்ம தூக்கித்தான் போடுவோம். அப்படி போடாமல் ஒரு டப்பாவில் போட்டு ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சுட்டு அதை வடிகட்டி நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். அத்தை எடுத்து வச்சுருக்கிற பாருங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா, இது வெயில் காலமாக இருக்கிறங்காட்டி தோசை மாவு சீக்கிரமாக புளிச்சிரும். அதை நம்ம கீழே போடாமல் செடிகளுக்கு கொடுக்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அந்த புளிச்ச மாவை எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நல்லா கலக்கி விட்டுடலாம், இல்லைன்னா கட்டி கட்டியாக இருக்கும். அப்புறம் அது கூட தண்ணி சேர்த்து நம்ம செடிகளுக்கு கொடுக்கலாம். மூணாவது பாருங்கள், கடலை புண்ணாக்கு கரைசல். இதையே நான் ஒரு வாரம் ஊற வச்சு எடுத்துருக்கிறேன். இதை அப்படியே டைரெக்டாக பயன்படுத்தக்கூடாது. அது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி அப்புறம் தான் செடிகளுக்கு கொடுக்கணும். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த புளிச்ச மாவு எடுத்து வச்சுருந்தேன்ல, அது கூட ஒரு 3 மடங்கு வந்து தண்ணி ஆட் பண்ணிட்டேன். இப்போ இதையெல்லாம் நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். இப்போ இந்த டப்பில் வந்து நான் வந்து ஒரு 2 கப் அளவுக்கு வந்து செடிகளுக்கு கொடுக்குறேன். கொஞ்சம் பெரிய செடியாக இருந்தால் ஒரு 4 கப்பு 3 கப்பு அந்த மாதிரி கொடுக்கலாம். இது சின்ன செடிங்கிறங்காட்டி நான் 2 கப் அளவுக்கு கொடுக்குறேன். அடுத்தது அந்த வெங்காயத்தோல் கரைசல் எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை நல்லா வடிகட்டி எடுத்துக்கணும், அப்படியே கொடுக்கக்கூடாது. இப்போ நல்லா வடித்து எடுத்துக்கலாம். வடித்து எடுத்துட்டு அது கூட நம்ம தண்ணி மிக்ஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம், இல்லை அப்படியே கொடுக்கலாம், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ வடிகட்டி எடுத்தாச்சு, பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இப்போ இதை நம்ம செடிகளுக்கு கொடுத்துடலாம். கடலை புண்ணாக்கு கரைசலோட 3 அல்லது 4 மடங்கு தண்ணீர் சேர்த்து செடிகளுக்கு கொடுத்துடலாம். நன்றி.